இன்றைய வேத வசனம் யோசுவா 1:9. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஆமேன். தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் திகைத்து போகாமலும் கலங்கி போகாமலும் பலம் கொண்டு திடமனதாய் இருங்கள் என்று. ஏனெனில் நம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடே இருக்கிறார். நமக்கு திகைப்பும் கலக்கமும் எதனால் உண்டாகும் என்றால், நம் வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாத பயத்தினால் உண்டாகிறது. அப்படி மோசே மரித்து போனான், இனி நாம் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துவது என்று பயந்து திகைத்து இருந்த யோசுவாவை பார்த்து தேவன் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் அடுத்து என்ன செய்வோம் என்று பயந்து திகைத்திருக்கும் நமக்கும் தேவன் சொல்லுகிறார், திகையாதே, கலங்காதே என்று. அதுவும் கட்டளையாக இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஏனெனில் பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபசாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்ற வார்த்தையின்படி, முதலாவது பயப்படுகிறவர்கள் நித்திய ஜீவனை காணாமல் இரண்டாம் மரணத்தை கண்டடைவார்கள். எனவேதான் தேவன் நமக்கு கட்டளையாக சொல்லுகிறார், நீங்கள் பயந்து திகைத்து கலங்காமல் திடமனதாய் இருங்கள் என்று. ஏனெனில் மோசேயோடும் யோசுவாவோடும் இருந்த தேவன் இன்று நம்மோடும் இருக்கிறார். எங்கள் கலக்கத்தையும் திகைப்பையும் போக்கி எங்களை திடமனதாக்க எங்களோடு இருக்கும் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.